உடனாய வைகுந்த காலத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். மந்திரமும் தேவும் மருந்தும் குருவருளும் தந்திரமும் ஞானம் தருமுறையும் எந்திரமும் மெய்யெனில் மெய்யாய் விளங்குமே மேதினியில் பொய்யெனில் பொய்யாகிப்போம். இது நீதி வெண்பா. இதனுடைய பொருள், இந்த உலகத்தில் மூணு பிரமாணம்: காண்டல் அளவை, கருதல் அளவை, இல்லைன்னா ஆகம பிரமாணம் கேட்டல் அளவை. காண்டல் அளவைக்கும் கருதல் அளவைக்கும் சாமி புலப்பட மாட்டார். இது சிவஞான சித்தியார் முதலாய நூல்களில் விரிவாக உள்ளது. அப்படி சாமியை சேர்ந்த பல பொருட்களும் காண்டல் அளவைக்கு உட்படாதது. அதை பெரியவங்க சொல்கிறத நம்ப வேணும். அதுதான் அந்த பாட்டில் சொல்கிறார். மந்திரமும் தேவும், மந்திரங்கிறது வேத சிவாகமங்களில் சொல்லப்பட்ட மந்திரம்னு இருக்குது. 7 கோடி மந்திரம், சப்த கோடி மந்திரங்கிறாங்கல்ல, அது போல் மந்திரமும் தேவும், தேவர்கள் தெய்வங்கள், மருந்தும் நாட்டில் உள்ள மருந்தாகட்டும், இல்லை பிறவி நோயை தீர்க்கக்கூடிய திருநீர் முதலாய மருந்தாகட்டும், குருவருள், தந்திரம் அதனால் பூஜை பண்ணுற முறை தான் அதுவும், ஞானம் தருமுறையும், சைவ சமயத்தை நம்பணும், சமயத்தை நம்பணும். எந்திரமும் சாமிக்கு அடியில் பிரதிஷ்டை பண்ணக்கூடிய எந்திரம், மெய்யனில் மெய்யாய் விளங்குமே. இதை நம்புகிறவங்களுக்கு அது உண்மையாக இருக்கும். மேதினியில் பொய்யனில் பொய்யாகிப்போம். இந்த உலகத்தில் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு கூறிவிட்டால் அவங்களுக்கு அது பொய்யாக தான் இருக்கும். சாமி யாருக்கும் தன்னை காட்ட வேண்டிய அவசியம் சாமிக்கு கிடையாது. அது எப்படி ஒரு மரம் யாருக்கும் தேடி வந்து நிழல் கொடுக்க வேண்டிய அவசியம் மரத்துக்கு கிடையாது. நிழல் வேணுங்கிறவன் தான் மரத்தடியில் போய் நிழலை தேடிக்கணும். அப்படி சாமி தானே யாருக்குமே தன்னை போய் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் சாமிக்கு கிடையாது. மற்றவர்களால் எந்த ஒரு பயனும் சாமிக்கு கிடையாது. அதனால் அவரோட அருள் வேணும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள் தான் அவரை தேட வேணும். அதனால் கடவுள் இல்லைன்னு சொல்லி கொண்டு இருக்கவர்களை பற்றி சாமிக்கு எந்த விதமான கவலை கிடையாது. அதனால் சாமிக்கு நஷ்டமே கிடையாது. சொல்லக்கூடியவர்களுக்கு தான் நஷ்டம் அப்படிங்கிறதுல அருள் செய்யப்பட்டிருக்கிறது.